பட்டிமன்ற பேச்சாளர் ராஜாவுக்கு ஏற்பட்ட மிக சோகம் அதிர்ச்சியில Tamil Cinema எல்லாருமே கதறி துடிச்சிருக்காங்க. இவருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்படும்னு யாருமே நினைச்சு பார்க்கவே இல்லை. ஏன்னா பட்டிமன்றம் அப்படின்னாலே கண்டிப்பா நமக்கு ஞாபகத்து வருது சாலமன் பாப்பையா. இவருடைய பட்டிமன்றத்துல மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் அப்படின்னா அது ராஜா. ஸோ ராஜாவை பொறுத்த வரைக்கும் சிறப்பான சிறந்த ஒரு பேச்சாளர். இவருடைய பேச்சு திறமை மூலயமா எத்தனையோ ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்து வச்சிருக்காரு. இவரு சன் டிவி ஒளிபரப்பக்கூடிய இந்த சாலமன் பாப்பையாவுடைய பட்டிமன்றத்தார் மட்டும் இல்லாம ஒரு நடிகராகவும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. இவருடைய மிக முக்கியமான கதாபாத்திரம் மக்கள் மனதுல ரொம்பவுமே ஆழமா பதிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு தனது பேச்சு திறமையால தனக்கென ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதிக்கத்தை படைச்சவர் பேச்சாளர் Pattimandram Raja அவர்கள். இப்படியாப்பட்ட ராஜா கிட்டத்தட்ட எத்தனையோ பேச்சாளர் போட்டியில கலந்திருக்காரு. சின்ன வயசுல இருந்து நிறைய பேச்சு போட்டியில அவார்டு வாங்கியிருக்காரு, விருது வாங்கியிருக்காரு. இவரை நிறைய வெளிநாட்டு கலை நிகழ்ச்சியில கூட கூப்பிட்டு பேச சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பேச்சு திறமை கொண்டவர், நகைச்சுவை திறமையும் கொண்டவர் ராஜா அவர்கள். இப்படியாப்பட்ட பட்டிமன்ற ராஜாவை பத்தி நேற்று ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இணையத்துல மிக பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துனுச்சு. அப்படி பட்டிமன்ற ராஜா என்ன பண்ணாரு அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க. நம்ம பட்டிமன்ற ராஜாவை நிறைய நிகழ்ச்சிக்கு கூப்பிடுவாங்க. பேச்சாளரா போவாரு, நடுவரா போவாரு. அதே மாதிரி அமெரிக்காவுல ஒரு முக்கியமான பகுதியில அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க தமிழ் சங்கத்திலிருந்து இவரை விருந்தோம்பலுக்காக கூப்பிட்டுருக்காங்க. இவங்களுக்காக ஸ்பெஷலா ஒரு விருந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விருந்துக்கு நிறைய பேச்சாளர்கள், நிறைய மிக முக்கியமான பிரபலமானவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா நம்ம சாலமன் பாப்பையாவுடைய பட்டிமன்றத்துல இருக்கிற முக்கியமான அல்ல ராஜாவை தாண்டி இன்னொருத்தவங்க பாரதி பாஸ்கர். ஸோ இவங்களும் கூட இந்த பட்டிமன்றத்துக்கு அழைப்பினராக போயிருக்காங்க. இப்படி இவங்கெல்லாம் வராங்கன்னு தெரிஞ்சதும் அங்க சமைக்கிற தமிழ் குடும்பத்தை சேர்ந்த மூணு பேரு நம்ம நாட்டுல இருந்து, அதுவும் குறிப்பா அவங்களுக்கு பிடிச்ச ரெண்டு பேட்டியாளர் போட்டியாளர்கள் வராங்கன்னு சொல்லி அவங்களுக்காக அறுசுவை விருந்துகளை நிறைய சமைச்சு வச்சிருந்திருக்காங்க. அப்படியாப்பட்ட அந்த விருந்தை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ராஜா திடீர்னு அங்க பரிமாற வந்த ரெண்டு பெண்ணுங்க கிட்ட, நீங்க தமிழ்நாடா, எந்த ஊரு, நீங்க என்ன ஆளுங்க அப்படின்னு சோ அவங்களுடைய ஜாதியை மையப்படுத்தி சில கேள்விகளை கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம சில ஜாதி பேரை சொல்லியும் நீங்க அந்த ஜாதியா அப்படிலாம் நம்ம ராஜா கேட்டிருக்காரு. அவங்க அதற்கு எதுவுமே பதில் சொல்லாம அங்கிருந்து போயிட்டாங்களாம். போனவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க. அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இது மாதிரி என்ன ஆச்சுமா, ஏன் அங்க போயிட்டு இப்படி அழுதுட்டு இருக்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு அந்த பொண்ணுங்களை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அப்பதான் அந்த பொண்ணுங்க ராஜா பண்ண சில விஷயங்களை பத்தி சொல்லவும் அவங்களுக்கே ரொம்ப டென்ஷனா இருந்திருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல நீங்க என்ன ஆளுங்க அப்படின்னு கேட்டாலே எல்லாருக்கும் கோபம் வரும். ஏன்னா ஜாதி மதம் பேதம் இல்லாம எல்லாரும் பழகிட்டு இருக்கோம். அப்படியாப்பட்ட இந்த காலத்துல நல்லா படிச்சவரு, நல்ல ஒரு பேச்சாளர், இப்படியாப்பட்ட இவரு போயிட்டு நீங்க என்ன ஆளுங்க அப்படின்னு அந்த பெண்ணை பார்த்து கேட்டது உண்மையிலேயே மதிக்கத்தக்க விஷயம் அல்ல. அதுவும் அந்த பெண்ணுக்கு ரொம்ப ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியா இருந்திருக்கு. இவர் வராருன்னு சொல்லி இவருக்காக நாம எவ்வளவு அழகா சமைச்சுலாம் வச்சோம், ஆனா நம்ம சமைச்ச சாப்பாடு சாப்பிட்டுட்டு சாப்பாடு நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லல, நீங்க என்ன ஆளுங்கன்னு கேக்குறாருன்னா அப்போ இவர் மனசுக்குள்ள எவ்வளவு பெரிய அழுக்கு இருக்கும் அப்படின்னு அந்த பெண் ரொம்ப பாதிக்கப்பட்டதா அவங்களுடைய எக்ஸ்தல பக்கத்துல ஒரு முக்கியமான விஷயத்த போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது தமிழகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வலையை ஏற்படுத்தியிருக்கு. ராஜா அவர்கள் இவ்வளவு மோசமானவரா? ராஜா பட்டிமன்றத்துல எந்த அளவுக்கு பேசுவாரு? அப்படி பட்டிமன்றத்துலலாம் வாய்க்கிலேயே பேசிட்டு கடைசியில இவர் மனசுக்குள்ளேயும் இப்படி ஒரு ஜாதி மத சனியன் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு எல்லாருமே அவரை கண்டபடி பேசி தள்ளியிருக்காங்க. ஆனா ராஜா, நான் எந்த தப்புமே பண்ணவே இல்லை, என் மேல யாருமோ யாரோ அபாண்டமா பழி போட்டிருக்காங்க, இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி வீட்டுல ஒரு சில தவறான முடிவுகளை எடுத்திருக்காரு. இது தமிழக மக்கள் மத்தியில உச்சக்கட்ட ஒரு பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.